வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம பார்க்க போற பழமொழி கதைகள் என்னன்னா, நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துல ராமு அப்படின்ற ஒரு விவசாயி வாழ்ந்துட்டு வரார். அவர் வீட்டிலேயே மாடை வச்சு பராமரிச்சுக்கிட்டு வராரு. அதுக்கு புல்லெல்லாம் போட்டு அன்போடையும் பாசத்தோடையும் பார்த்துட்டும் வராரு. அது தர பாலை வித்து வாழ்க்கைய நடத்துறாரு. வயல்ல ஏறு ஓட்டுறதுக்கும் அந்த மாடுகளை பயன்படுத்துறாரு. நாளடைவுல ராமுவோட மாடு வயசாயிடுச்சு, பாலும் குறைஞ்சிருச்சு. அதால வேலையும் செய்ய முடியல. இதனால வருத்தம் அடைஞ்ச ராமு ஒரு புது மாடு வாங்கலாம் அப்படின்னு யோசனை பண்றாரு. ராமு காலையில எழுந்துட்டு, சரி இன்னைக்கு மாட்டு சந்தைக்கு போய் ஒரு நல்ல மாடை பார்த்து வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு முடிவு பண்றாரு. காலையிலேயே குளிச்சு முடிச்சுட்டு சந்தைக்கும் கிளம்புறாரு. ராமுவும் மாட்டு சந்தை நடக்கிற ஊருக்கு போயிட்டாரு. நடந்து மாட்டு சந்தையை நோக்கி போயிட்டு இருக்காரு. மாட்டு சந்தையும் பரபரப்பா நடந்துகிட்டு இருக்கு. எல்லாரும் மாடு பேரம் பேசி வாங்கிக்கிட்டு இருக்காங்க. சிலரு இது நல்ல மாடான்னு கேட்டுட்டு இருக்காங்க. சிலர் இது பலமான மாடா, இது பலமே இல்லையே அப்படின்னு வாக்குவாதத்துல ஈடுபட்டு இருக்காங்க. நம்ம ராமுவும் மாடுகளோட விலையெல்லாம் கேட்டுட்டு பேரமும் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்போ ஒரு வயசான பாட்டி ராமு கிட்ட வராங்க. கையில கொம்போட நிறைய அனுபவம் மிக்கவங்களா இருக்காங்க. பாட்டி கிட்ட ராமு கேக்குறாரு, நல்ல மாடுன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதை எப்படி வாங்குறது? பாட்டி சிரிச்சுக்கிட்டே, நான் சொல்றத கவனமா கேளு. நல்ல மாட்டுக்கு ஒரு சுவடு. மாடு நடக்கும்போது அதோட தடம் எப்படி பதியுதோ அந்த அளவுக்கு அந்த மாடு ரொம்ப ஸ்ட்ரென்த்தா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ராமுவும் பாட்டி சொன்னது போல ஒவ்வொரு மாட்டோட சுவடா பார்க்கறான். ஒரு மாடு பெருசா இருக்கு, அதோட சுவடு சின்னதா இருக்கு. இன்னொரு மாடு சின்னதா இருக்கு, அதோட சுவடு பெருசா பதியுது. ராமு கால் தடம் ஆழமா பதியிற அந்த சின்ன மாட்டையே வாங்குறான். ஊரெல்லாம் கேலி செஞ்சு சிரிச்சிட்டு இருக்காங்க. அதை பத்தி கவலைப்படாத ராமு மாடை வாங்கிட்டு சந்தோஷமா வீட்டுக்கு போயிட்டு இருக்கான். நாட்களும் போச்சு. அந்த மாடு வேலை செய்யும் போது சோர்வே இல்லாம நல்லபடியா உழைச்சது. வயல் முழுக்க உழுது முடிச்சது. நன்றாக பாலும் கொடுத்தது. ராமுவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கான். ஒரு நாள் அதே சந்தையில ராமு அந்த பாட்டியை பார்க்கறான். நீங்க சொன்னபடியே நடந்ததுமா, ரொம்ப நன்றி எனக்கு உதவியதுக்கு அப்படின்னு சொல்றாங்க. நல்ல மாட்டுக்கு ஒரு சுவடு, இதுதான் பழமொழி. காலப்போக்குல இந்த பழமொழி நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுன்னு மாறி போயிடுச்சு. இந்த கதையோட நீதி என்னன்னா, திறமையானவங்க ஒரு செயல் செஞ்சாலே போதும், அவங்களோட வலிமை அதுலேயே தெரிஞ்சிரும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
Sorry ass D J.